கோல்டு காயின் எதுவும் கொடுக்கல, எதுவும் பணம் எதுவும் கட்டு கட்டாக கொடுத்து அனுப்பலை, அதனால் வன்மத்தை கொட்டுறானுங்க. அது எப்படி கெட்ட கெட்ட வார்த்தை திட்டிடுவானுங்க? இவங்கள மாதிரியே நினச்சிட்டா எப்படி சார்? இவங்களா கடந்த காலத்தில் ஒரு ஒரு பிரமையை ஏற்படுத்திட்டாங்க. கோல்டு காயின் அது இதுன்னு கொடுத்து அது விஜய் பண்ண த மெகா பிழை விஜய் பண்ணது அதுதான். இவங்க வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் சிலர்லாம் அப்படி சொல்கிறாங்க வெளிப்படையாக. அவர் வந்து என்கிட்ட கெஞ்சினார், சூரி வந்து அங்கே வந்து நின்னார், அவர் வந்து என்னை வந்து கட்டுக்கட்டாக பணம் எடுத்துகிட்டு வந்து என் பின்னாடி ஓடி வந்தார், இப்படியெல்லாம் வந்து பேசுகிறாங்க. அப்போ என்னென்னா இவங்களுக்கு அஜித் படமா, ஆ அது தோல்வி அடையட்டும், நல்லதான், நல்லா பேசுங்கப்பா, நல்லா பேசுங்க, படத்தை எப்படியாவது ஃபெயிலியர் ஆக்குங்க. அப்போ நடிகர்களுக்குள்ள உள்ள அந்த பொறாமை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம், நலமா இருக்கு சார்.
சார் எப்படி இருக்கீங்க? சார், சமீபத்தில் விடாமுயற்சி திரைப்படம் வந்து வர்றதுக்கு முன்னாடியே சில பேர் வந்து நெகட்டிவ் விமர்சனங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படம்
சில பேர்லாம் இல்லை சார், டைரெக்டாக சொல்லுங்கள் சார். அந்த ரெண்டு பண்ணாடைகளை தவிர வேறு யார் பேச போகிறாங்க? பீலா பிஸ்மி, அந்தப்புறம் அந்தனை, அவ்வளோதான். ஏன் சில பேர்லாம் சொல்கிறீங்க? ஸ்ட்ரைட்டாக சொல்லுங்கள்
சார் நீங்கள் வந்து சொல்லலாம் சார், நாங்களும் ஒரு மீடியாவில் இருக்கோம், நாங்கள் வந்து வெளிப்படையாக யாருமே குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
சார். நீங்கள் மீடியா ஈடியா சார் சார் சொல்லலாம் சார், தப்புன்னா சார் என்ன சார் இதில் இருக்குது?
ஆ
நேரடியாக ஒரு படத்தை வந்து ஒரு தயாரிப்பு கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு கிராஃப்ட் ஒர்க் பண்ணுற ஒரு ஒரு படத்தை ஒரு மாஸ் ஹீரோ அவர் வந்து இப்போ வந்து ஒரு படத்தையே ஒரு வந்து கிட்ட எவ்வளோ பொருளாதாரம் அதுக்கு பின்னாடி இருக்குது, அதை வந்து போகிற போக்கில் வந்து வன்மத்தை கொட்டி அந்த படத்தையே வந்து காலி பண்ண நினைக்கிறானுங்கன்னா அவங்கள சொல்கிறது என்ன உங்களுக்கு தயக்கம்? இப்படி தயங்குறதுனால தான் அவங்க பேசிகிட்டே இருக்கிறானுங்க. நான் தான் இறங்கி அடிக்கிறேன் அவங்கள. தப்பே கிடையாது, பேசணும் சார். தப்புனா தப்புன்னு சொல்லணும்ல
இல்லை சார், இந்த படத்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அஜித் ரசிகர்கள் எல்லாருமே மகிழ் திருமேனியை திட்டியே தீத்துருவாங்க அப்படின்றாரு.
சார். மகிழ் திருமேனி மட்டும் இல்லை, அவங்க மறைமுகமாக சொல்கிறது ஒரு ஒரு அஜித்தையும் சேர்த்து தான் சொல்கிறானுங்க, சரிங்களா? ஒரு ச ஒரு படத்தில் ஒரு சம்பவ காட்சி வருது, அந்த சம்பவத்தில் வந்து கேட்டால் வந்து பார்த்த உடனே ரசிகர்களே கெட்ட வார்த்தையில் திட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறது இயக்குனர் மட்டுமே இல்லை, பின்னாடி எல்லாரையும் தான். இருபத்தி நாலு கிராஃப்ட், அஜித் உட்பட இருபத்தி நாலு கிராஃப்டே தான் சொல்கிறானுங்க. நேரடியாக சொன்னால் ரசிகர்கள் வந்து படையெடுப்பானுங்கன்னு தெரியும். அதனால் மகிழ் திருமேனி சொல்கிறாங்க. மகிழ் திருமேனி இப்போ என்ன, இவங்களுக்கு வந்து எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலை, அவ்வளோதான். அதுதான் காரணம். கோல்டு காயின் எதுவும் கொடுக்கல, எதுவும் பணம் எதுவும் கட்டு கட்டாக கொடுத்து அனுப்பலை, அதனால் வன்மத்தை கொட்டுறானுங்க. அது எப்படி கெட்ட கெட்ட வார்த்தை திட்டிடுவானுங்க? இவங்கள மாதிரியே நினச்சிட்டா எப்படி சார்? படம் நல்லா இருக்குல்ல நல்லா இல்லைன்னு வேணால் சொல்லுவாங்க சார். அந்த ஒரு குறிப்பிட்ட காட்சி. ஆனால் வந்து யாரும் கெட்ட வார்த்தையெல்லாம் திட்ட மாட்டாங்க. இவங்களுடைய வன்மத்தை கொட்டுறதுக்காக சொல்கிறது அதெல்லாம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாகவே சொல்லிட்டு இருந்தானுங்க. படம் என்றைக்கு பூஜை போடுறது வந்து சொல்லிட்டு இருந்தானுங்க. ஏக ஏகப்பட்ட நொட்டைகளை சொன்னானுங்க. இப்போ கடைசியாக என்ன, படம் ரிலீஸ் ஆக போகுது, பிளாக் பஸ்டர் படம் கண்டிப்பாக வந்து வேறு லெவலில் இருக்க போகுது. அதனால் இப்போதைக்கு ஏதாவது பிரேக் பண்ணலாம், ரசிகர்களை மடை மாட்டலாம். நான் கேட்குறேன், ரசிகர்கள் வந்து கெட்ட கெட்ட வார்த்தை திட்டுவாங்க. அப்போ பப்ளிக்கு படம் பார்க்குற மற்றவங்க இருக்காங்களா, ரசிகர்களை தாண்டி இருக்கிறாங்கல்ல அவங்க. இப்போ எதுக்காக சொல்கிறது கேட்டால் ரசிகர்களை திருப்பி விட்றது, டைரக்டர் மேலே பக்கம் திருப்பி விட்றது. படம் நல்லா இல்லைன்னு சொன்னால் டக்குன்னு வந்து இயக்குனர் மேலே பழிய போட்டலான்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, எதிர்பார்ப்பு அதிகமாக உருவாக்கிங்கன்னு சொல்கிறது நல்லது. கங்குவாவுக்கு அப்படி தான் வந்து பெரிய எதிர்பார்ப்பு உருவாச்சு. அதனால் எதிர்பார்ப்பை உருவாக்கிக்காதீங்கன்னு சொல்கிறாரு. நார்மல் படமாக வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்கிறார், அவ்வளோதான். நீங்களாக ஒரு அதீத கற்பனையை கூட வந்தாக்கா அந்த படத்தில் வந்து ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஏற்படும் சார். பெரிய எதிர்பார்ப்போடு போகும்போது அப்போ அங்கே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் ஒரு ஒரு நார்மல் போர்ஷனாக இருந்துன்னு வச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு என்ன தோணுன்னு கேட்டிங்கன்னா என்னங்க இது அப்படின்னு ஆகிடும். கங்குவா வந்து அப்படி தான் வந்து ஓவர் ஹைப் கொடுத்து காலி பண்ணாங்க. கோட் படமும் அப்படி தான் ஓவர் ஹைப் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் கேட்டிங்கன்னா லியோ லெவலுக்கு கூட இல்லைன்றது தெரிய வந்துச்சு. கங்குவாவை வந்து பார்த்தீங்கன்னா பேசி பேசியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹைப் கொடுத்து கடைசியில் பேசி பேசியே வந்து படம் போயிடுச்சு. ஸோ அதனால் எனக்கு வந்து எல்லா படத்துலையுமே ஒரு இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்குது சார். அந்த உழைப்பை வந்து நம்ம வந்து மதிக்கணும். எல்லாருடைய வேர்வையும் அதில் இருக்குது. சும்மா ஒரு ஒரு ப்ராடக்டை வந்து நீங்கள் போகிற போக்கில் அடித்து பண்ணுறது, நீங்கள் படம் வந்த பிறகு நல்லா இல்லைன்னா நீங்கள் நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள், அது வேறு. படம் வர்றதுக்கு முன்னாடியே நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல. படக்குழு பண்ணுறாங்கன்னா அவங்க வியாபார உத்திக்காக ஹைப் கொடுக்குறாங்க சார். பட் படம் பார்க்காமையே வந்து படம் வந்து அங்கே என்ன மேனுஃபேக்சரிங் தெரியாமையே நீங்கள் எப்படி வந்து சொல்லுவீங்க? நீங்கள் சொல்லுங்கள். புள்ள பிறந்த பிறகு தானே சார் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு மூக்கு வாய் எல்லாம் தெரியும். பிறக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து எப்படி ஆனா பெண்ணான்னு எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறேன் நான். இல்லை எப்படி வந்து நீங்கள் சொல்வீங்க? பிறந்த பிறகு தான் டிசபிள்டு சைல்டுன்னு சொல்லுவீங்களா? பிறக்கிறதுக்கு முன்னாடியே டெலிவரி ஆன பிறகு தானே தெரியும். அவ்வளோ பெரிய நிபுணர்லாம் இவனுங்க ரெண்டு பேரும். சொல்லுங்கள். முதல்ல ஒரு விஷயம் என்ன, அஜித் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாரு, ரசிகர்களுக்கு எப்படி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு? நார்மலாக ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. விஜய் வாழ்க அஜித் வாழ்கன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் எப்போ வாழ போகிறீங்க? அதே மாதிரி தான் ஒரு ஒரு சிம்பிளிசிட்டி. அதை கேட்டால் ரொம்ப எளிமையாக வந்து அந்த இயக்குனர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இதை வந்து ஒரு சாதாரண படமாக பாருங்கள். எந்த இயக்குனர் சொல்லுவாங்க? இயக்குனர்னாலே பிரம்மாண்டம்னுவாங்க. ஆனால் மகிழ் திருமேனியை பொறுத்த வரைக்கும் கேட்டால் வந்து ரொம்ப எளிமையாக வந்து என்ன சொல்கிறாருன்னா அவருடைய அதாவது அஜித்தோடைய மைண்ட் செட் அப்படியே பிரதிபலிக்கிறார். என்னென்னு கேட்டால் நீங்கள் ஒரு நார்மல் படமாக வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கே ஒரு என்ன சொல் ஒரு கட்ஸ் வேணும். முதல்ல ஒரு இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன் இப்படி பாருங்கள் அப்படி பாருங்கன்னு சொன்னதெல்லாம் இருக்குது கடந்த காலத்தில். ஒரு ஹீரோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், சூர்யா சொன்னதெல்லாம் இப்போ நினைவுக்கு வருது. கங்குவா சொன்னதெல்லாம் வாயை பொழந்துட்டு பார்ப்பீங்கெல்லாம் சொன்னாங்க. இங்கே அதெல்லாம் சொல்லவே இல்லை. நார்மலாக போங்க, படத்தை பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ரிவ்யூ சொல்லுங்கன்னு. இதுதான் சார் கரெக்டு. இதெல்லாம் வன்மத்தில் பேசுகிறது. இது அவங்களுக்கு எதிர்பார்த்தது வரல. அவங்க சொல்கிறதுனால மீண்டும் கூட நான் சொல்கிறேன், இங்கே ஒரு யூடியூபர் பேசுறதுனாலையோ பேசாதனாலையோ வந்து படம் ஓடுன்னு மட்டும் தயவு செஞ்சு நீங்கள் ஓடும் ஓடாதுன்னு முடிவு பண்ணாதீங்க. முதல்ல அது தெரிஞ்சுக்கணும். யூடியூபர் மட்டும் நான் சொல்ல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கட்டும், இல்லை எந்த பத்திரிகையாளர் சொல்லணும், பத்திரிகையாளர் சொல்கிறதுனாலே படம் ஓடும் இல்லை ஓடி ஓடாதுன்றது இவங்களா கடந்த காலத்தில் ஒரு ஒரு பிரமையை ஏற்படுத்திட்டாங்க. கோல்டு காயின் அது இதுன்னு கொடுத்து அது விஜய் பண்ண த மெகா பிழை விஜய் பண்ணது அதுதான்.
இப்போ அவங்க என்ன சொன்னு கேட்டால் வந்து நாங்கள் தான் டிசைடிங் ஃபேக்டர்ன்ற மாதிரி முடிவு பண்ணுறானுங்க. நாங்கள் சொல்கிறது தான், நாங்கள் சொன்னால் தான் படம் ஓடும், நாங்கள் சொன்னோம். இது எவ்வளோ பெரிய அவலம் தெரியுங்களா அது? இதை நான் தான் வந்து பிரேக் பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறேன். இந்த மாதிரியான வந்து கேட்டால் வந்து ஒரு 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 பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியே வந்து இவனுங்க ஒரு ஒரு மூணு பேர் உக்காந்துட்டு பேசுகிறத வச்சு ஒரு முடிவாகுது. பலரையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டீக்ரேட் பண்ணி பேசுகிறானுங்க. அது கடந்த காலத்தில் நிறைய உதாரணங்கள் இருக்குது, உங்களுக்கு தெரியும். மீண்டும் மீண்டும் அதையே சொல்கிறதுல பிரயோஜனம் இல்லை, சொல்கிறேன். அதனால் இதெல்லாம் வந்து கேட்டால் ஒரு படம் பாருங்கள், இவ்வளோ பெரிய ஒரு ஒரு மாஸ் வந்து ஸ்டாரு, ஒரு மெகா ஸ்டாரு, இன்னும் சொல்லப்போனால் ஒரு மெகா பிராண்டுன்னு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஜினியாக இருக்கட்டும், அஜித்தாக இருக்கட்டும், விஜயாக இருக்கட்டும், அவங்க படத்தையே வந்து கேட்டால் நாங்கள் சொன்னால் தான் ஓடுன்ற அளவுக்குலாம் இவனுங்க பண்ணி வச்சுருக்கானுங்கல்ல. சொல்கிறேன் நான். அது காரணம் என்ன? யார்? இங்கே இருக்கிற வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற நபர்கள் தானே எல்லாருமே. யாரோ யாரோ ஒரு ஒரு பிஹைண்ட் சப்போர்ட் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பிளாக்மெயிலர் மாதிரி செயல் செயல்படுறானுங்க
ஒரு பக்கம் இப்படி சொல்கிறாங்க சார், இன்னொரு பக்கம் என்னென்னா சிலர் வந்து அந்த நிறுவனத்தோட அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக நிறைய வந்து பணம் கேட்டதாகவும் அது கொடுக்க மறுத்ததாகவும் அதனால தான் நெகட்டிவ் விமர்சனம் பரப்புறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி இருக்கே சார்.
சார். இதுதான் இது இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை சார். எல்லாரையுமே எல்லா நடிகருமே முதல்ல ஒரு விஷயம் சார், ஒரு நடிகர் ஒருத்தர் சந்தித்து பேசுகிறாருன்னா அதை வெளிப்படுத்தவே கூடாது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் சிலர்லாம் அப்படி சொல்கிறாங்க வெளிப்படையாக. அவர் வந்து என்கிட்ட கெஞ்சினார், சூரி வந்து அங்கே வந்து நின்னார், அவர் வந்து என்னை வந்து கட்டுக்கட்டாக பணம் எடுத்துகிட்டு வந்து என் பின்னாடி ஓடி வந்தார், இப்படியெல்லாம் வந்து பேசுகிறாங்க. ஸோ ஏதோ சினிமாவுக்கு இண்டஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை கேட்டு தான் எல்லாமே செய்கிற மாதிரி, இல்லை சினிமாவில் நடக்கிற ஒரு படத்தில் தயாரிப்பில் நடக்கிற அத்தனை விஷயத்தையும், இன்னும் சொல்லப்போனால் அந்த அக்கௌண்ட்ஸ் உட்பட எவ்வளோ படம் ஓடிச்சு ஓடலை எல்லாத்தையுமே வந்து இவங்ககிட்ட கேட்டு செய்கிற மாதிரி, எவ்வளோ கலெக்ஷன் ஆச்சுன்றதெல்லாம் கூட இவங்ககிட்ட கேட்டு செய்ய செய்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருக்குது இவங்களுடைய நடவடிக்கை. சினிமானாலே நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா முறியடிக்கணும். அது முறியடிக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் அவங்களுக்கு வந்து பிஹைண்ட் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அது நான் காலப்போக்கில் நான் சொல்கிறேன், யார் என்னன்றதை நான் சொல்கிறேன்
இல்லை சார், விடாமுயற்சி திரைப்படம் வந்து லைக்காவுக்கு தொடர் தோல்வியில் அதுவும் ஒன்றா அமையும் அப்படின்ற மாதிரி சிலர் விமர்சனம் பண்ணுறாங்க சார்.
சார். நான் என்ன சொன்னேன், அப்படியே கூட அதை பற்றி கவலைப்பட வேண்டியது யார் சார்? லைக்கா தானே சார். அப்படின்னா யார் கவலைப்படணும்? லைக்கா கவலைப்படணும், மகிழ் திருமேனி கவலைப்படணும், அஜித் கவலைப்படணும், அவங்க ரசிகர்கள் கவலைப்படணும். இவங்களுக்கு என்னன்னு கேட்குறேன். அதை சொல்கிறதுல என்ன ஆனந்தம்? ஒரு படத்தை வெற்றியை வந்து கொண்டாடலாம் சார். ஒரு படத்தோட தோல்வியை எப்படி இவங்க வந்து ஒரு சந்தோஷமாக சொல்லுவாங்க? அதுவும் கெட்ட வார்த்தையில் திட்டுவாங்க ரசிகர்கள். இதெல்லாம் எப்படி? இவங்களை என்ன கெட்ட வார்த்தையில் சொல்லி இவனுக்கு கமெண்ட் பக்கம் போனால் தானே தெரியும்.
கமெண்ட்டில் போனால் தானே சார் தெரியும் எவ்வளோ கெட்ட வார்த்தைகள் திட்டிருக்காங்க. இவங்களுக்கு என்னென்னா நெகட்டிவாக இப்படி சொன்னாக்கா இதன் மூலமாக நமக்கு வியூஸ் வரும், அதுதான் அவங்களுடைய எண்ணம். இப்படி சொன்னால் நாளைக்கு என்ன சொல்ல போகிறாங்க? நாங்கள் சொன்ன பிறகு அந்த காட்சியை நீக்கிட்டாங்கன்னு போகிறானுங்க. அதானே சொல்ல போகிறானுங்க. நீங்கள் என்ன சொல்லுங்கள்? நாங்கள் சொன்னோம் சார், அதுக்கப்புறம் அவங்க நீக்கிட்டாங்க, அதான் சொல்ல போகிறாங்க.
இல்லை சார், அஜித் தரப்பில் இருந்தோ அஜித் மேலாளர் தரப்பில் இருந்தோ இந்த மாதிரி வந்து படம் வர்றதுக்கு முன்னாடி விமர்சனங்கள் பண்ணுறதை வச்சு ஏன் அவங்க வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன்றாங்க?
நடவடிக்கை எடுக்கணும் சார், கடந்து போயிட்டுருக்குறாங்க. நடவடிக்கை எடுக்கணும், ஆனால் கடந்து போயிட்டுருக்குறாங்க. குறைஞ்சபட்சம் க நடவடிக்கைலாம் விட்டுருங்க சார். ஒரு நடிகரை பற்றியோ அல்லது வந்து ஒரு இயக்குனரை பற்றியோ நான் வந்து இது ஒரு தயாரிப்பை பற்றி பேசும்போது தயாரிப்பாளர் சங்கம் அதை கண்டுக்கிறது இல்லை, இயக்குநர்கள் சங்கம் கண்டுக்கிறது இல்லை, நடிகர்களுக்கான சங்கமும் அதை கண்டுக்கிறது இல்லை. எப்படி? அப்போது இதுக்கு பின்னாடி ஏதோ இருக்குன்றதான் அர்த்தம். ஒரு அரசியலுக்கு இவங்க பயன்படுறாங்க. இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், நடிகர்களுக்குள்ள ஒரு அரசியலுக்கு இந்த டீமை வந்து இந்த மூன்று பேரை பயன்படுத்துகிறாங்கன்னு வெ வெளிச்சமாகதா இல்லையா? நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கா இல்லையா? இந்த மூன்று நபரையுமே இந்த இயக்குநர்கள் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம் வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு அர அரசியலுக்காக பயன்படுத்துகிறாங்க, வியாபார அரசியலுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதனால் அவங்க வந்து கண்டிக்கிறது, குறைஞ்சபட்சம் கண்டிக்கலாமே. கண்டனம் தெரிவிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே சார். ஒரு எச்சரிக்கை கொடுக்குறது தப்பு இல்லையே. ஒரு பெரிய ப்ராடக்ட் சார் இது, கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அந்த ப்ராடக்ட் வெளியே வர்றதுக்கு முன்னாடியே அது தரமும் தரமற்ற படைப்பு ப்ராடக்ட் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது அதுவே வந்து அந்த அந்த வியாபாரத்தை சீர்குலைக்கிற நடவடிக்கை தானே. பேசணும்ல. இதில் வேற வந்து தயாரிப்பாளர்களே ச நடிகர்களாகவும் இருக்கிறாங்க, இயக்குநர்களாகவும் இருக்கிறாங்க. அப்போ என்னென்னா இவங்களுக்கு அஜித் படமா, ஆ அது தோல்வி அடையட்டும், நல்லதுதான், நல்லா பேசுங்கப்பா, நல்லா பேசுங்க, படத்தை எப்படியாவது ஃபெயிலியர் ஆக்குங்க. அப்போ நடிகர்களுக்குள்ள உள்ள அந்த பொறாமை இதுதானே காரணமாக இருக்குது. இந்த ஏற்றத்தாழ்வு இதுதானே காரணமாக இருக்குது. ஆ அஜித் படமா, ஆ ரைட், அவன் வந்து எதுக்குமே கூப்பிட்டாலும் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டா வரமாட்டான், எதுக்குமே வந்து எல்லாமே நெகட்டிவான ஆள், அப்படியா ரைட்டு, அவன் படமும் தோல்வி, ரொம்ப எட்வைட் பிடிச்சவன் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே அவன் ஒரு கற்பனையில் இருக்கிறான்ல. ஆனால் அஜித் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால் அவங்க கேட்டால் அஜித் படமாக தோல்வி அடையட்டோன்னு கூட சில நடிகர்கள் நினைக்கலாம், போட்டி போட்டியில் உள்ள நடிகர்கள் நினைக்கலாம், அதில் கோல்டு காயின் கொடுத்த நடிகர் கூட நினைக்கலாம், நாம் தான் வந்து முதல் ஆளுமையாக இருக்கணும்னு கூட நினைக்கலாம்ல. அது சொல்கிறேன்.
விடாமுயற்சி படம் தோல்வியாகணுன்றதுல இவங்களுக்கு என்ன அப்படி ஒரு ஆசை?
ஆசைன்றதோட என்ன தெரியுமா சார், இதெல்லாம் வந்து ஆசைன்னு நீங்கள் சொல்லாதீங்க, இதெல்லாம் வந்து ஆணவம், அகம்பாவம், திமிர்த்தனம், இதை வேணால் சொல்லுங்கள். இதுதான் காரணம். என்னென்னா நாம தான் இங்கே வந்து ஆள், நம்மளை வந்து எதுவுமே மதிக்கிறதில்ல, நம்மளை எதுவுமே அவங்க பேச்சிலே தெரியுமே சார். இவர் நடிகர் வந்து எங்க என்கிட்ட வந்து பேசுகிறாரு, அவர் எனக்கு ஃபோன் போட்டார், அஜித் எனக்கு ஃபோன் போட்டார், எனக்கு வந்து ரஜினி சார் என்னை கூப்பிட்டு பேசுனாரு அப்படின்னு இவனுக்குள்ளே ஒரு பெரிய ஆளுமையாக இவனுங்க வந்து ஒரு மைண்ட் செட்டிங்கில் இருக்கிறானுங்க. அப்போ வந்து நான் கேட்டால் இப்போ தான் வந்து நம்ம அவேர்னஸை க்ரியேட் பண்ணி அந்தந்த ரசிகர்கள்லாம் இப்போ கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிருக்கானுங்க. நம்ம இறங்கின பிறகு பெரிய ஆளுமைகளே வந்து அவர்கிட்ட வந்து கெஞ்சுவாங்க, விஜயே வந்து அவர்கிட்ட கோல்டு காயின் கொடுத்துட்டு கெஞ்சுவாருங்க அப்படின்னு ஒரு ஃப்ரேம் கிரியேட் பண்ணி வச்சிருக்கும் போது அதை அஜித் வந்து அதை உடைக்கிறார். அஜித்தும் இன்னும் சொல்லப்போனால் யோகி பாபு தான் அதை உடைச்சதே. அதுக்கப்புறம் அஜித் இவங்களாம் கேட்டால் இவங்கெல்லாம் யார், இவங்களுக்கெல்லாம் எதுக்கு நம்ம பெண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வேலையெல்லாம் அவர் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கார். யாரையும் மதிக்கணுன்றது யாரையும் மதிக்கக்கூடாதுன்றதோ அஜித்துக்கு எண்ணமே கிடையாது. இதுதான் உண்மை.
பொறுத்திருந்து பார்ப்போம் sir. Thank you very much sir. Thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.